வணக்கம் நண்பர்களே, GRN diabetic centre YouTube channel உங்களை வரவேற்கிறது. நீரிழிவு நோயை எல்லா கட்டங்களிலும் குணப்படுத்த முடியுமா? உங்கள் நண்பன் அல்லது குடும்ப உறுப்பினர் நீரிழிவுடன் இருப்பதற்கான பிரச்சினையை எதிர்கொண்டாலோ அல்லது நீங்களே இந்த பிரச்சனையை சந்தித்தாலோ இது உங்கள் கேள்விகளுக்கு பதில் வழங்கும். வாருங்கள், இனிமேல் ஆராய்வோம். நீரிழிவு நோயின் அடிப்படை புரிதல். இரண்டு முக்கிய வகைகள். நீரிழிவு என்றால் என்ன? இது இரத்தத்தில் சர்க்கரை அளவு அதிகமாக இருப்பதை குறிக்கிறது. ஆனால் இது ஏன் நடக்கிறது? முதலில் இதன் இரண்டு முக்கிய வகைகளை பார்ப்போம். வகை 1 நீரிழிவு சின்ன வயதிலிருந்து உருவாகக்கூடிய ஒரு பிரச்சினை. உங்கள் உடலில் இன்சுலின் தயாரிக்கப்படும் தொழிற்சாலை ஒன்று இருக்கிறது என்று நினைக்கவும். இந்த தொழிற்சாலை வேலை செய்ய மாட்டேன் என்று முடிவெடுக்கிறது. எனவே உடலுக்கு தேவையான இன்சுலின் கிடைக்காமல் சர்க்கரை அளவு உயரும். வகை 2 நீரிழிவு. இது நாள்பட்ட நிலை போன்றது. வாழ்க்கை முறை, உடல் எடை அல்லது அடிப்படை குறைகளின் காரணமாக உங்கள் உடல் இன்சுலினை எதிர்க்கத் தொடங்குகிறது. சாப்பிடும் உணவுகள் சரியாக எரிக்கப்படாமல் சர்க்கரை உயர்ந்து விடுகிறது. அது திருப்பி மாற்ற முடியுமா? உண்மைகளை பார்ப்போம். வகை 1 நீரிழிவு. இதை குணப்படுத்த இயலாது. ஆனால் இன்சுலின் சிகிச்சையையும் ஆரோக்கியமான வாழ்க்கை முறையையும் பின்பற்றினால் நீங்கள் உங்கள் வாழ்நாளை மிகச் சிறப்பாக வாழலாம். வகை 2 நீரிழிவு. இதில் சற்று வேறுபாடு உள்ளது. முறை தவறிய வாழ்க்கை முறையால் உண்டான பிரச்சினைகளிலிருந்து குணப்படுத்துவதற்கான சாத்தியம் அதிகமாக உள்ளது. உணவு முறையில் மாற்றங்கள், உடல் எடையை குறைத்தல் மற்றும் நடைபயிற்சி மூலம் மாற்றம் காணலாம். மாற்று மருத்துவங்களில் உள்ள தவறான வாக்குறுதிகள். சில மாற்று மருத்துவ முறைகளில் இவ்வாறான வாக்குறுதிகள் தரப்படலாம். மூலிகைப் பொருட்கள் அல்லது காய்கறிகளை மட்டும் சாப்பிடுவதால் முழுமையாக குணமாகும் என சொல்லப்படுவது. டிடாக்ஸ் சிகிச்சை எனப்படும் விளம்பரங்கள். உங்கள் உடல் விஷம் நிறைந்துள்ளது என்பதற்கு ஆதாரமே இல்லை. இந்த கருத்துக்களை நாம் அறிவியல் அடிப்படையில் பார்க்கும்போது அவை சாத்தியமில்லை. உண்மையில் வேலை செய்யும் தீர்வுகள் சரியான உணவு முறை, அதிக நார்ச்சத்து கொண்ட காய்கறிகள், குறைந்த கார்போஹைட்ரேட் உணவுகள், உடற்பயிற்சி, வாரம் குறைந்தது 150 நிமிடங்கள், தரமான மருத்துவ ஆலோசனை, தவறான மருந்துகள் அல்லது சிகிச்சைகளை தவிர்க்கவும், தீர்க்கமான சோதனைகள், உங்கள் சர்க்கரை நிலையை தொடர்ந்து கண்காணிக்கவும். நீரிழிவு குணப்படுத்துவது ஒரு பயணமாகும். அதை பொறுத்து உங்களை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள முடியும். தவறான வாக்குறுதிகளை நம்பாமல் அறிவியல் அடிப்படையில் செயல்படுங்கள். உங்கள் சிந்தனைக்கும் உடலுக்கும் ஆரோக்கியமான எதிர்காலத்தை உருவாக்குங்கள். நன்றி நண்பர்களே.